اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق من نساء واتقوا الله كان عليكم رقيبا. قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم مجيد. எல்லாம் வல்ல அல்லாஹுடைய திருநாமம் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் இறை தூதர் இறுதி தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய வாழ்க்கை வழிமுறைகளை இந்த உலகத்திலே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தொடர்ந்தவர்கள், துயர்ந்தவர்கள் இன்ஷா அல்லாஹ் கியாமத்துடைய நாள் வருகின்ற வரைக்கும் தூய்மையான இஸ்லாத்திலே வாழ்ந்து தூய்மையோடு மரணிக்க வேண்டும் என்ற நல்ல உள்ளங்கள் கொண்ட ஆண்கள், பெண்கள், வாலிபர்கள், வயோதிபர்கள், குறிப்பாக என்னையும் உங்களையும் ஈன்றெடுத்து எனக்கும் உங்களுக்கும் அறிவையும் அன்பையும் நேசத்தையும் பாசத்தையும் ஊட்டி வளர்த்துவிட்டு இப்போது என்னையும் உங்களையும் விட்டு மறைந்து மண்ணறைகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என்றைக்குமே மறக்க முடியாத என்னையும் உங்களையும் பெற்றெடுத்த தாயும் தந்தையும், இந்த மண்ணுக்கு மேலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என்னையும் உங்களையும் பெற்றெடுத்த தாயும் தந்தையும் மீதும் அல்லாஹுடைய அருளும் அன்பும் பாவ மன்னிப்பும் நரகத்தின் விடுதலையும் என்றென்றும் உண்டாக வேண்டும் என்ற இனிய பிரார்த்தனையோடு ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருளா தன்னால் ஆன அத்துணை வேலை வெட்டிகளையும் ஒதுக்கிவிட்டு அல்லாஹுடைய வகையையும் அல்லாஹுடைய தூதருடைய வார்த்தையையும் கேட்கக்கூடிய ஒரு நாளாக, ஒரு சந்தர்ப்பமாக ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நேர காலத்தோடு வந்து அமர்ந்து கொண்டு அல்லாஹுடைய அருளை மாத்திரம், அவனுடைய பாவ மன்னிப்பை மாத்திரம் எதிர்பார்த்தவர்களாக இந்த இடத்தில் நானும் நீங்களும் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக இதனுடைய பெருமதி என்னுடைய உங்களுடைய மரணத்துக்கு பிறகுதான் நிச்சயம் இது விளங்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சகோதரிகளே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இன்றைய தலைப்பு ஸஹாபிய பெண்களின் தியாக வரலாறு என்று சொல்லுகிற தலைப்பில் ஒரு சில விடயங்களை உங்களுக்கும் எனக்குமாக ஞாபகமூட்டிக் கொள்ளலாம் என்று நான் நினைக்கிறேன். இந்த உலக வாழ்க்கை என்பது நிரந்தரமானது அல்ல என்பது நம் எல்லோருக்குமே தெரியும். நாம் பிறக்கிற நேரத்திலேயே அல்லாஹு தாலாவோடு ஒரு வானவர் ஒவ்வொரு தாயுடைய கருவறைக்கும் ஒவ்வொரு கருவும் தாயுடைய கருவறையில் தரிசிக்கிற போது அல்லாஹு தாலா வானவரை ஏட்டோடு அனுப்புகிறான். அந்த நேரத்தில் அந்த வானவர் அல்லாஹுவிடத்தில் சில கேள்விகள் கேட்கிறார். இந்த குழந்தை நல்ல குழந்தையாக பிறக்க வேண்டுமா, பிறக்க வேண்டுமா என்று வானவர் கேட்கிறார். அல்லாஹ் அந்த குழந்தை எப்படி பிறக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடுகிறானோ, அல்லாஹ் இப்படி என்று சொன்ன போது அந்த வானவர் அப்படியே எழுத்தில் எவ்வளவு காலம் வாழ வேண்டும் என்று வானவர் கேட்கிறார். அல்லாஹ் எத்தனை வருஷம் இந்த குழந்தை இந்த மண்ணுக்கு மேலே வாழும் என்று அல்லாஹ் நாடுகிறானோ, அல்லாஹ் சொன்ன போது வானவர் அப்படியே எழுதுகிறார். இந்த குழந்தை ஆண் குழந்தையாக பிறக்க வேண்டுமா அல்லது பெண் பிள்ளையாக பிறக்க வேண்டுமா என்று வயிற்றுக்குள் இருக்கிற வானவர் கேட்கிறார். அப்போது அல்லாஹ் ஆண் என்றால் ஆண் என்றும் சொன்ன போது வானவர் அப்படியே எழுதிவிட்டு ஏட்டோடு தாயுடைய கருவறையிலிருந்து வெளியேறுகிறார் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரிய தாயுடைய கருவறைக்குள் நாம் வாழ ஆரம்பித்த நாளில் இருந்து நம்முடைய தலைவிதியாக மரணம் எப்போது என்ற ஒன்று மறைவாக எழுதப்பட்டதன் பிற்பாடுதான் இந்த மண்ணுக்கு மேலே நாம் பிறந்திருக்கிறோம் என்பது அர்த்தம் என்பதை மறந்துவிடக் கூடாது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய தாய்மார்களே, சகோதரிகளே, இன்றைய தலைப்பு சம்பந்தமாக பேசுகிற போது இது என்னிடத்தில் உள்ள ஒரு குறையாக, உங்களிடத்தில் உள்ள ஒரு குறையாக, இதை எப்படி நிவர்த்தி செய்யலாம் என்ற ஒரு சிந்தனையோடு இந்த தியாக வரலாறுகள் பேசப்படுகிற போது நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய இபாதத்தில் நாம் சார்ந்திருக்கிற மார்க்கத்துக்காக நம்மளால் என்ன தியாகம் செய்திருக்கிறோம் என்பதை ஒரு கணம் சிந்தனை பெற்று செல்வதுதான் இந்த தலைப்பின் நோக்கம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அல்லாஹு தாலா அல் குர்ஆன் சூரத்துல் அன்கபூத் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் இரண்டு மூன்றாவது வசனத்தில் அல்லாஹு தாலா இப்படி பேசுகிறான். இங்கு சொல்லப்படுகிற விஷயங்கள் எல்லாம் அல்லாஹுடைய வார்த்தைகள்.
வஹி யாரு பேசினாலும் அதைத்தான் பேசுவார்கள். அல்லாஹ்வுடைய வார்த்தை பேசப்படுகிற போது அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களோடு பேசுகிறான் என்ற உணர்வோடு இருந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தை சொல்லுகிற போது அல்லாஹ்வுடைய தூதர் உங்களோடு பேசுகிறார் என்ற அந்த உணர்வோடு இருந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் என்னோடு பேசினால், எனக்கு ஒரு செய்தி சொன்னால் எப்படி நான் கண்ணியமாக இருப்பேனோ அதே உணர்வோடு அல்லாஹ்வுடைய தூதர் உயிரோடு இல்லாவிட்டாலும் அவர் சொன்ன செய்திகள் இன்று வரைக்கும் உயிருக்கு மேலால் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்ற அந்த இறையச்சத்தின் உணர்வோடு அல்லாஹ்வுடைய தூதர் என் கண் முன்னே இல்லாலும் காதுகளும் கேட்கிறது என்ற மரியாதை உணர்வுகளோடு இந்த இடத்தில் நீங்கள் அமர்ந்து கொள்ளுகிற போதுதான் இதனுடைய முழுமையான அத்துணை பிரயோஜனமும் என்னுடைய உள்ளத்துக்கும் உங்களுடைய உள்ளத்துக்கும் வந்து சேரும் என்பதை மறந்துவிடக்கூடாது. லீவு கிடைத்து விட்டது, அதனால் ஒரு சீட்டு கிடைத்து விட்டது, ஏசி குலுகுலு என்று இருக்கிறது, ஏதோ இன்றைய நாளை ஜாலியாக கழித்து விடலாம் என்ற சிந்தனைகளுக்கு அப்பால் அல்லாஹ்வுடைய மார்க்கம் பேசப்படுகிறது, அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் சொல்லப்படுகிறது, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்திகள் என்னுடைய செவி அறைகளிலும் நெஞ்சறைகளிலும் வந்து விழுகிறது, நான் அதை கேட்கத்தான் வந்தேன் என்ற அந்த நூறு வீத உணர்வுகளோடு இந்த இடத்தில் நீங்கள் அமர்ந்து கொள்ளுகிற போதுதான், இந்த மாநாடு கலைகிற போது ஏதோ ஒரு இரு செய்திகளாவது உங்களுடைய உள்ளங்கள் சுமந்து கொண்டு உங்களுடைய இல்லங்களை நாடி புறப்படும் என்பதை மறந்துவிடக்கூடாது. அல்லாஹ் உங்களோடும் என்னோடும் பேசுகிறான். அஹசிபன்னாஸ், மனிதர்கள் நினைத்துக் கொண்டார்களா? ஆண் பெண் அத்துணை பேரும் இந்த உலகத்தில் இருக்கிற அத்துணை மக்களையும் விழித்து இறைவன் பேசுகிறான். அஹசிபன்னாஸ், மனிதர்கள் நினைத்துக் கொண்டார்களா? ஐ யுத்ரகு ஐ யகூலு ஆமன்னா வஹும் லா யஃப்தனூன். இந்த வஹும் லா யுஃப்தனூன், இந்த உலகத்தில் நாங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை சொல்லிவிட்டோம் என்பதற்காக வேண்டி இந்த மண்ணுக்கு மேல் நாங்கள் சோதனைகள் பெறாமல் சுவர்க்கம் போகலாம் என்று மக்கள் நினைத்து கொண்டார்களா என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். நாங்கள் எல்லாம் ஆமன்னா, அல்லாஹுவை ஈமான் கொண்டோம் என்று சொல்லிவிட்டால் நாங்கள் எந்த விதமான சோதனையும் இல்லாமல் வாழலாம் என்று மக்கள் நினைத்து கொண்டார்களா என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் கேட்பதை பார்க்கிறோம். ஒரு பக்கம் ஈமான் என்றால், ஒரு பக்கம் இஸ்லாம் என்றால், ஒரு பக்கம் முஃமின் என்றால், ஒரு பக்கம் முஸ்லிம் என்றால், மறுபக்கம் இந்த உலகத்தில் வாழுகிற போது சோதனை என்பது இன்றியமையாத ஒன்று என்பதை இஸ்லாம் எனக்கும் உங்களுக்கும் சொல்லித் தருவதை பார்க்கிறோம். இந்த உலகம் என்பது இன்பமானது, இந்த உலகம் என்பது, இந்த உலகத்தில் வாழுகிற போது இந்த உலகம் என்பது அழகானது, ஆடம்பரமானது, ஏமாற்றக்கூடியது, மறுமையை சீரழிக்கக்கூடியது. அதே நேரம் இந்த உலகம் என்பது என்னை சீர்படுத்தக்கூடியது, என்னுடைய சிந்தனைகளுக்கு ஏற்ப இந்த உலகத்தை மாற்றுவதற்கு என்னால் முடியுமானது என்ற உணர்வோடுதான் இந்த உலகத்தில் நானும் நீங்களும் வாழ வேண்டிய தேவையும் கடமையும் இருக்கிறது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனில் பல இடங்களில் பேசுகிற போது அல்லாஹு தாலா மூமின்களுடைய உயிர்களை அல்லாஹு தாலா வாங்கி கொண்டதாக சொல்கிறான். அல்லாஹு தாலா மூமின்களுடைய உயிர்களை அல்லாஹ் வாங்கி கொண்டதாக சொல்கிறான். எதற்கு என்று கேட்டால் பிஅன்னலஹுமுல் ஜன்னah, அவர்களுக்கு நாம் சுவர்க்கத்தை கொடுப்பதற்காக என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அல் குர்ஆனில் பல வரலாறுகளை நீங்கள் கேட்டிருப்பீர்கள், பல சஹாபிய பெண்களுடைய தியாக வரலாறை நீங்கள் வாசித்திருப்பீர்கள், நிறைய உபன்யாசங்களில் கேட்டிருப்பீர்கள். உங்கள் எல்லோருக்குமே தெரிந்த ஒரு செய்தியை சொல்லி ஆரம்பம் செய்கிறேன், கேளுங்கள். அல்லாஹு தாலா அல் குர்ஆனில இந்த உலகத்தில் வாழ்ந்த ஆசியா என்று சொல்லுகிற ஃபிரௌனுடைய மனைவியுடைய வரலாறை அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த உலகத்தில் ஆண்களுக்கும் ஆசைகள் இருக்கிறது, பெண்களுக்கும் ஆசைகள் இருக்கிறது. ஆண்கள் இந்த உலகத்தில் அதிகமாக ஆசைப்படக்கூடியவர்கள், பெண்கள் அவர்களுடைய இடத்திலே இருந்து ஆசைப்படுவார்கள். ஆனா பெண்களுக்கு தான் ஆசை கூட. ஆனால் எல்லாத்தையும் பெண்கள் ஆசைப்பட மாட்டார்கள். ஒரு ஆணை பொறுத்த மட்டும் அவன் ஆட்சியில இருந்து, அரசாங்கத்தில இருந்து, மினிஸ்டர்ல இருந்து, வாகனத்தில இருந்து இந்த உலக வாழ்க்கை அத்துணையும் தனக்கு கிடைக்க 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 இன்னும் வேண்டும் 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 என்றுதான் இந்த உலகத்தில் ஆண் வாழ்வான். பெண் என்பவள் அப்படி அல்ல. பெண்ணுடைய ஆசை என்பது மட்டுப்படுத்தப்பட்டது. அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர ஒரு சிலருக்கு இந்த உலகத்தின் நகை நட்டு உடுதுணி இப்படிப்பட்ட ஆசைகள் தான் அதிகமாக இருக்கும். இது எல்லா பெண்களுக்கும் சமமானது. நான் கேட்கிறேன், இந்த உலகத்தில் ஆசியா என்று சொல்லுகிற ஒரு பெண், ஃபிரௌனுடைய மனைவி, அன்றைய காலத்தில் ஒரு கடவுளுடைய மனைவி, ஒரு கடவுளுடைய மனைவி எப்படி இருப்பார்? அவருக்கு என்ன தேவைகள் இருக்கும்? அவர் இந்த உலகத்தில் எதைத்தான் வேண்டும் என்று ஆசைப்படுவதற்கான சந்தர்ப்பம் இருக்கும்? எதுவுமே இல்லை. எல்லாமே இந்த உலகத்தில் கிடைத்த ஒரு பெண்ணாகத்தான் அன்று ஃபிரௌனுடைய மனைவி இந்த மண்ணுக்கு மேலே நின்றார். அல்லாஹு தாலா அந்த ஃபிரௌனும் அந்த மனைவியோடு சாதாரணமான இரக்கம் உள்ளவர் அல்ல. இந்த உச்சகட்ட இரக்கத்தோடு தான் ஃபிரௌன் அந்த மனைவியோடு வாழ்ந்தான். உச்சகட்ட இன்பம்.
அதற்கு மேல் ஒரு இன்பம் அல்ல. உங்களுக்கு எதிராக இந்த மண்ணுக்கு மேலே ஒரு குழந்தை பிறக்கப் போகிறது என்ற போது தன்னுடைய பனி இஸ்ரவேலர்களோ அல்லது வேறு பிள்ளையாக இருந்தாலும் அன்று பிறந்த குழந்தைகளை எல்லாம் கொண்டு குமித்து விட்டு ஃபிரௌன் தன்னுடைய மனைவியோடு வருகிற போது நைல் நதியில் ஒரு குழந்தை அப்படியே மிதந்து வந்த நேரம் தன்னுடைய மனைவி அதை ஆசைப்பட்டார் என்பதற்காக மாத்திரம், தன்னுடைய மனைவி அதை ஆசைப்பட்டால் என்பதற்காக மாத்திரம் அந்த குழந்தையை எடுப்பதற்கு அனுமதி கொடுக்கிற அளவுக்கு குழந்தைகளையெல்லாம் குலைவெறித்தனத்தோடு கொண்டு குமித்த, சின்ன பிள்ளைகளுடைய ரத்தங்களை எல்லாம் ரசித்து ருசித்து குடித்த அந்த கொடுங்கோலன், அந்த ஃபிரௌனுடைய மனம் இறங்குவதற்கு காரணமாக இருந்தது, இரக்கம் காட்டுவதற்கு காரணமாக இருந்தது மனைவியுடைய அன்பை தவிர வேறு என்ன இருக்க வேண்டும் சொல்லுங்கள்? அவ்வளவு இரக்கம். எல்லா பிள்ளைகளையும் கொண்டு குமித்து விட்டு மனைவியோடு உல்லாசமாக வருகிற போது மிதந்து வருகிற குழந்தையை கண்டு மனைவி ஆசைப்பட்ட போது அந்த மனைவிக்கு இல்லை என்று சொல்லிவிடாமல் அந்த குழந்தையை எடுப்பதற்கு உத்தரவு கூட கொடுத்தது அந்த மனைவியின் மீது உள்ள பாசத்தையே சொல்கிறது, வேற எதுவுமே இல்லை. அவ்வளவு இரக்கம், அவ்வளவு நேசம். சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய மார்க்கம் ஹிதாயத் ஒரு கடவுளுடைய மனைவிக்கு அல்லாஹு தாலா நாடுறான். யாராவது இந்த உலகத்துல நமக்கு இருக்கிற இன்பத்தை, நமக்கு இருக்கிற சந்தோஷத்தை, நமக்கு இருக்கிற நகையை, நமக்கு இருக்கிற வாழ்க்கைய, நமக்கு இருக்கிற வாகனத்தை, நமக்கு இருக்கிற வீட்டை, நமக்கு இருக்கிற உறவுகளை, நம்மளோடு பாசம் காட்டுகின்ற பொய்யான நட்புகளை கூட அல்லாஹுக்காக இழக்க விருப்பமா நமக்கு சொல்லுங்கள்? மனச்சாட்சியோடு சொல்லுங்கள். ஒரு தகாத உறவு, மோசமான, இது மார்க்கம் அனுமதிக்காத உறவு என்று தெரிந்தும் அந்த உறவோடு மறைவாக இன்னும் உறவாடி கொண்டிருக்கின்ற எங்களுடைய கல்வில இருந்து அந்த உறவுகளை அறுத்து எறிய முடியாமல் இன்னும் நாம் தத்தளித்து கொண்டு எப்படியோ தப்பு செய்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் சுபஹானல்லாஹ், அந்த சின்ன விஷயத்தை கூட நம்மளால தியாகம் செய்ய முடியல தானே? சின்ன பாவத்தை கூட நம்மளால விட முடியல தானே? நம்மட மனசு விரும்புகிற பேஸ்புக்குல வார ஒரு சின்ன காரியத்தை நம்மளால பார்க்காம இருக்க முடியல தானே? ஒரு சின்ன நாடகத்தை கூட நம்மளால தியாகம் செய்ய முடியல தானே? ஒரு சின்ன மேக்கப்பை கூட நம்மளால போடாம இருக்க முடியல தானே? ஒரு சின்ன அனாச்சாரத்தை கூட நம்மளால கொஞ்சம் தூரமாக்கி வைக்க முடியல தானே? நம்மட மாப்பிள்ள ஒரு சின்ன தவறு செய்கிறார் என்பதை கூட நம்மளால பொறுத்து கொண்டுதானே நம்மளால வாழ முடிகிறது. இப்படிப்பட்ட நமக்குள்ள இவ்வளவெல்லாம் இன்பத்துக்கு மேல் இன்பம் கொண்டு சந்தோஷத்துக்கு மேல் சந்தோஷப்பட்டு ஆசைப்படுகிற அத்துணையையும் அள்ளி கொடுக்கிற அந்த அன்பு கணவன், அதுவும் ஆட்சியாளன், அந்த ஆட்சி கடவுள் போன்ற ஒரு ஆட்சி, அவனுக்கு நிகராக மண்ணுக்கு மேலே எவரும் பிறந்துவிடக் கூடாது என்று அன்றைய நாளில் பிறந்த குழந்தையெல்லாம் கொண்டு குமித்த ஒரு பெரிய மன்னன், அவனை விட்டு இந்த மண்ணுக்கு மேலே பிரிய எந்த மனைவிக்குத்தான் மனசு வரும் சொல்லுங்க? எந்த மனைவிக்கு மனசு வரும் சொல்லுங்க? அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர. சுபஹான. வாழ்க்கையை இழக்கிறா, வீட்டை இழக்கிறா, நகை நட்டுக்களை இழக்கிறா, இருந்த கண்ணியத்தை இழக்கிறா. அவக்கு தெரியும் இந்த மண்ணுக்கு மேல் நான் வேதனை செய்யப்படுவேன் என்று தெரியும், என்னை கொள்ளுவார்கள், அடிப்பார்கள், கொலை செய்வார்கள் என்று தெரிந்தும் அல்லாஹுக்காக வேண்டி அத்துணையையும் தியாகம் செய்துவிட்டு, அல்லாஹ் நீதான் உண்மையானவன், யா அல்லாஹ் உனக்கு பக்கத்தில் எனக்கு ஒரு வீடு தா என்று இந்த உலகத்தில் உலக இன்பத்தை எல்லாம் உதறி தள்ளிவிட்டு ஓடி வந்து அல்லாஹுவோடு ஒட்டி கொண்ட ஒரு இஸ்லாமிய தாய் உங்களுடைய பெண்ணினத்தில் இருந்துதான் இந்த மண்ணுக்கு மேலே முத்தாக திகழ்ந்தார் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. இது சாதாரண வரலாறு அல்ல. இது காதால் கேட்டு கல்புக்குள் எடுத்து உணர்வுகளோடு உணர்ச்சி மிக்க பயான்களாக நடத்திவிட்டு போகின்ற ஒரு தலைப்பு அல்ல. ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கைகளில் இன்பங்களும் துன்பங்களும் இறைவனுக்கு எதிரான காரியங்களும் இந்த உலகத்துக்கு மேலே நடக்கிற போது நாம் உரசி பார்க்க வேண்டிய ஒரு உன்னத வரலாறு என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. நம்மளோட மாப்பிள்ளை ஒரு சிக்ராட் குடிக்கிறார் என்றால் அதை வீட்டுக்குள்ளே இருந்து நம்மளால எதிர்க்க முடியல. நம்மட மாப்பிள்ளை ஏதோ ஒரு தகாத உறவுல இருக்கிறார் என்றால் அதை நம்மளால தடுத்து நிறுத்த முடியல. நம்மட பிள்ளை மார்க்கத்துக்கு முரணாக ஆடை அணிகிறான், பேசுகிறான், முடிவெட்டுகிறான் என்றால் அவனோடு நம்முடைய அன்பை கொஞ்சம் கொஞ்சம் தூரத்தில் வைத்துவிட்டு கொஞ்சம் அவனோடு கடுமையாக நடந்து அவனை திருத்த நம்மளால முடியவில்லை என்றால் உயிரையே துச்சமென இந்த உலகத்தையே மதிக்காமல் இருந்த அத்துணை சந்தோஷத்தையும் தியாகம் செய்துவிட்டு அல்லாஹுக்கு முன்னிலையில் வந்து அந்த பெண், யா அல்லாஹ் இந்த உலகத்தின் வீடு வேண்டாம், உலகத்தின் சொத்து வேண்டாம், உலகத்தின் கணவன் வேண்டாம், ஆட்சி வேண்டாம், அதிகாரம் வேண்டாம், மரகதம் வேண்டாம், மாணிக்கம் வேண்டாம், தங்கம் வேண்டாம், தகரம் வேண்டாம், உயிரே வேண்டாம், எனக்கு நீ மட்டும் வேண்டும் யா அல்லாஹ், எனக்கு நீ உன்னுக்கு பக்கத்தில் சுவர்க்கத்தில் ஒரு வீடுதா என்று இந்த உலகத்தில் அத்துணை இன்பங்களையும் உதறி தள்ளிவிட்டு இறைவனுக்காக உயிரை கொடுத்த உத்தம தாயாக ஒரு பெண் உங்களிலிருந்து முத்தாக வந்திருக்கிறார் என்றால் எவ் உள்ளத்தில் ஆழமாக பதிவு செய்து கொள்ளுங்கள். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய தாய்மார்களே, எப்படி ஆண்கள் இந்த மண்ணுக்கு மேலே தியாகம் செய்தார்களோ அதே அளவான நிகரான தியாகங்களை இஸ்லாத்தில் வாழ்ந்த பெண்களும் செய்திருக்கிறார்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த உலகத்தில் உடலை தியாகம் செய்து இந்த மார்க்கத்தை காப்பதில் வரலாறு சொல்லுகிற செய்தி சுமையா ரதியல்லாஹு அன்ஹா என்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த உலகத்தில் குடும்பத்தை தியாகம் செய்து இந்த மார்க்கத்தை காப்பதில் இந்த உலகத்திலே வாழ்ந்த உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா என்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த இந்த உலகத்தில் உயிருக்கே ஆபத்து என்று இருந்த போது உயிரையே துச்சமென மதித்து இறை தூதர் ஹிஜ்ரத்து போவதற்கும் இறை தூதர் வாழ்வதற்கும் வசதி செய்து கொடுத்தவர் அஸ்மா பின்த் அபிபக்கர் என்ற தியாக செம்மொழியை இந்த இஸ்லாமிய வரலாற்றில் நானும் நீங்களும் பார்க்கிறோம். அல்லாஹுடைய தூதர் இந்த உலகத்தில் எந்த விதமான ஆபத்துக்களும் வந்துவிடக் கூடாது என்று அடிகளும் குடிகளும் சமுதாயத்தில் அரங்கேறிக் கொண்டிருந்த போது அல்லாஹுடைய தூதர் யுத்தகலத்துக்குள் மாட்டுப்பட்ட நேரம் அல்லாஹுடைய தூதரை போராடி பாதுகாப்பதற்காக வாளேந்திய நேரத்திலும் ஒரு பெண் அல்லாஹுடைய தூதருடைய வாழ்வுக்காக பக்கத்தில் காத்து கொண்டிருந்ததும் இந்த இஸ்லாம் கடந்து வந்த வரலாறு என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. தனக்கு நோயிருந்த போதும் இந்த ஹிஜ்ரத்துடைய பயணத்தை நான் நோயால் மரணித்தாலும் அன்று ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த தியாகமும் இந்த இஸ்லாமிய சமூகத்தில் பெண்கள் செய்த தியாக வரலாறு என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. ஏன் சகோதர சகோதரிகளை யோசித்து பாருங்கள். உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த ஆழமாக நீங்கள் நேசிக்கின்ற உங்களுடைய மனங்களில் ஆழமாக பதிவு செய்யப்பட்ட அன்னை இந்த உலகத்தில் வாழ்ந்தவர் ஹதிஜா ரதியல்லாஹு அன்ஹா. எல்லாருக்கும் மனைவி இருப்பாங்க. மனைவி இந்த உலகத்தில் நல்லவர் கெட்டவர் எல்லோருக்கும் இருப்பார்கள். மனைவியாக இருப்பது மாத்திரம் இந்த உலகத்தில் சிறப்பு அல்ல. நாம் சில நேரங்களில் மனைவியாக இருக்கிற போது இந்த மார்க்கத்துக்கான ஒரு தியாகியாகவும், சில நேரங்களில் கணவனுக்கு ஒரு தாயியாகவும் இந்த மண்ணுக்கு மேலே வாழ வேண்டும் என்ற உன்னத வரலாறை ஹதிஜார் அவருடைய வரலாறின் ஊடாக படித்துக் கொள்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதருடைய முதலாவது மனைவி, அல்லாஹ்வுடைய தூதருக்கு நிறைய சொத்துக்களை கொடுத்த ஒரு மனைவி. இந்த மண்ணுக்கு மேலே அல்லாஹ்வுடைய தூதர் இக்ரா என்று சொல்லுகிற அந்த முதலாவது வஹியின் வசனத்தை இந்த உலகத்திலே உள்ளவருக்கு ஓதி காட்டிய போது அதை முதல் முதலாவது இந்த மண்ணுக்கு மேலே கேட்ட செவியறைகள் ஹதிஜா ரதியல்லாஹு அன்ஹா அவருடைய செவியறைகள். இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு முதல் முதலாவதாக பிள்ளைகளை ஈண்டெடுத்து கொடுத்தது ஹதிஜா ரதியல்லாஹு அன்ஹா என்று சொல்லுகிற அத்துணை சிறப்பம்சங்களையும் பெண்ணினத்தை சேர்ந்த உம்மஹாத்துல் முஃமினீன், முதலாவது தாய், முதலாவது முஸ்லிம் பெண், அத்துணை சிறப்புகளும் தியாகங்களும் ஹதிஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கே இருந்திருக்கிறது. அதனால தான் அல்லாஹ் தஆலா நிறைய இடங்களில் பேசுகிற போது அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அல்லாஹுவை திக்ர் செய்வது கொண்டு உங்களுடைய உள்ளங்கள் அமைதி பெறும். இரண்டாவதாக அல்லாஹு தாலா அமைதி எங்கே இருக்குது என்று சொல்கிற போது ஒமின் ஆயாத்தி அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா. அல்லாஹு தாலா உங்களுடைய மனைவிமார்களை உங்களில் இருந்தே அல்லாஹு தாலா படைத்திருப்பது என்பது அது அதிசயம், ஆச்சரியம். அது மாத்திரமல்ல, லித்தஸ்குனு இலைஹா, அவளிடத்தில் நீங்கள் நிம்மதி பெறுவதற்காக. மனைவி என்பவள் நிம்மதி பெறுகிற ஒரு இடம் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லித் தருவதை பார்க்கிறோம். அதனால தான் ரசூலுல்லாஹ் இந்த உலகத்தில் ஒரு அனாதையாக வாழ்ந்த போது, தனக்கு என்ற வயது வந்தபோது, தன்னை விடவும் அதிகமான வயதுடைய ஒரு பெண்ணை திருமணம் முடித்துக் கொண்ட போது, யாரும் உதவி செய்யாத அந்த நேரத்தில் பிள்ளைகளை எல்லாம் பெற்றுக் கொடுத்த அந்த ஒரு உன்னதமான ஒரு தாய், அந்த தாயையும் பிள்ளைகளையும் தன்னம் தனியாக அன்று மக்கமா நகரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் விட்டுவிட்டு தனக்கு என்ற சாப்பாடுகளை கட்டிக்கொண்டு சௌர் குகைக்கு சென்ற போது, அங்கு பல நாட்கள் தன்னம் தனியே இருந்த போது, அறிமுகமில்லாத ஒரு புதிய மனிதர் தோற்றத்தில் வந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கட்டிப்பிடித்து முஹம்மதே இக்ரா என்று சொன்ன நேரம் படபடத்த பயத்தோடு காய்ச்சலோடு திடுக்கிட்ட உணர்வோடு ஓடி வந்தது அல்லாஹ்வுடைய தூதர். தன்னுடைய தாயுடைய குடும்பத்தில் அல்ல, தன்னுடைய தந்தையுடைய குடும்பத்தில் அல்ல, தன்னுடைய கோத்திரம் குறைஷி கோத்திரத்தில் அல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் ஆறுதலும் அமைதியும் நிம்மதியும் எதிர்பார்த்து ஓடி வந்தது அன்று தனக்கு என்று இருந்த உடலாலும் உயிராலும் அத்துணை பக்க தியாகத்தினாலும் தன்னோடு ஒத்துப்போகின்ற உணர்வுகளுக்கு பணிந்து போகிற நான் சொல்லுகிற அத்துணை கட்டளைகளையும் ஏற்று நடக்கின்ற, எனக்காக வாழுகின்ற, எனக்காக செலவீனம் செய்கின்ற, எனக்காக பிள்ளைகளை பெற்று தந்த அன்பு மனைவி ஹதிஜா என்பதை உணர்ந்துதான் அல்லாஹ்வுடைய தூதர் முதல் நிம்மதியை தேடி ஓடி வந்தது. ஜம்மிலூனி ஜம்மிலூனி, அம்மா என்னை போத்துங்கள், என்னை போர்த்துங்கள் என்ற போது ஏன், என்ன காரணம், ஏன் பயப்படுகிறீர்கள், என்ன நடந்தது என்றெல்லாம் கேட்காத அன்பு மனைவி முதல் முதலாவதாக அல்லாஹ்வுடைய தூதரை போர்த்தி விட்டு அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் விளக்கம் கேட்ட நேரத்தில் ஒரு வார்த்தை கூட அல்லாஹ்வுடைய தூதருக்கு முரணாக பேசாமல், லா யுஹ்ஸிகல்லாஹு அபதா, அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான், அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான். இன்னக லதஸிலுர் ரஹீம், நீங்கள் உறவுகளை சேர்ந்து நடக்கிறீர்கள், இல்லாத ஏழை மக்களுக்காக உழைக்கிறீர்கள், இந்த உலகத்தில் கஷ்டப்பட்டவர்களுக்காக நீங்கள் அடைக்கலம் கொடுக்கிறீர்கள், ஆபத்தான நிலையில் உள்ளவர்களுக்காக நீங்கள் போராடுகிறீர்கள், விருந்து கொடுக்கிறீர்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் லா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, உங்களை ஒரு காலமும் அல்லாஹு தஆலா கேவலப்படுத்த மாட்டான். யார் சொன்னது? இந்த உலகத்தில் ஒரு பெண்ணாக இருந்து, இந்த உலகத்தில் முதலாவது வகியை கேட்டதிலிருந்து, இந்த உலகத்தில் முதலாவது பிள்ளையை இறை தூதருக்கு பெற்றுக் கொடுத்ததிலிருந்து, இந்த உலகத்தில் அல்லாஹுடைய தூதர் அனாதையாக இருந்த போது திருமணம் என்று சொல்லுகிற பந்தத்தின் ஊடாக பெரும் செல்வ சீமாட்டியை முடித்ததிலிருந்து அத்துணை சொத்துக்களையும் சுகங்களையும் மார்க்கத்துக்காக தியாகம் செய்கிற ஒரு உன்னத இடத்தில் ஒரு மனைவி இருந்திருக்கிறாளாக இருந்தால், நம்முடைய தியாகங்கள், நம்முடைய கணவன் மனைவி உறவுகள், நம்முடைய பிள்ளை வளர்ப்புகள், நாம் இந்த மார்க்கத்துக்காக செய்கின்ற தியாக உணர்வுகள், நாம் இந்த மார்க்கத்தை படிப்பதில் இருக்கின்ற ஆசை ஆர்வங்கள், இந்த மார்க்கத்தை பிரச்சாரம் செய்வதில் இருக்கின்ற உணர்வுகள், நம்முடைய வீட்டுச் சூழலை ஈமானிய சூழலாக மாற்ற வேண்டும் என்று நாம் பிரார்த்திக்குகின்ற பிரார்த்தனைகள் எல்லாவற்றையும் மறந்து இந்த மண்ணுக்கு மேலே வாழுகிறோம். தியாக உணர்வுகள் சொல்லுகிற போது உலகத்தை மறந்ததை போல ஒரு கணம் கொஞ்ச நேரத்தில் நாம் அப்படி ஓய்வெடுத்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் யதார்த்தமான வரலாறு என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னி கத் ருசிக்து ஹுப்பஹா. ஹதிஜாவுடைய அன்பு உள்ளத்தில் அல்ல, அல்லாஹு தாலா அந்த ஹதிஜாவுடைய அன்பை எனக்கு உணவாக ஊட்டினான் என்றார்கள் அல்லாஹுடைய தூதர். ஒரு சாப்பாடு எப்படி ஊட்டப்படுமோ அது போல அல்லாஹு தாலா இன்னி கத் ருசிக்து ஹுப்பஹா, அவருடைய அன்பை அல்லாஹ் எனக்கு உள்ளத்தில் ஊட்டினான் என்றார்கள். அதனால தான் இந்த உலகத்தில் அல்லாஹுடைய தூதர் முதல் முதலாவது அல்லாஹ் சலாம் சொன்னான் என்று சொல்லுகிற சிறப்பு பெற்றத்தை அன்னை ஹதிஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள் என்பதை பார்க்கிறோம். அல்லாஹுடைய தூதருடைய அத்துணை மனைவிமார்களும் மார்க்கத்துக்காக தியாகம் செய்து மார்க்க பணிவிடைகளில் இரண்டர கலந்துதான் வாழ்ந்தார்கள். இன்றைக்கு மாப்பிள்ளை மாஷா அல்லாஹ் தாடியோட சூரத்தோட, மாப்பிள்ளை பள்ளியோட, மாப்பிள்ளை தாவாவோட, இன்றைக்கு நம்ம வீட்டில் போனோட, அனாச்சாரத்தோட, மேக்கப்போட, ஃபேஷியலோட, இன்றைக்கு இஸ்லாம் தடுத்த காரண காரியங்களை தைரியமாக செய்கின்ற இடத்துல வீட்டில பாவத்தோட இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர. மாஷா அல்லாஹ் மாப்பிள்ளையை பார்த்தா நல்ல சூரத்து, சீரத்து, நல்ல இபாதத்து, மஸ்ஜிதோட தொடர்பு எல்லாமே இருக்கிறது. நவுது பில்லாஹி மின்ஹா. அந்த சாலிஹான மாப்பிள்ளையை பார்த்துட்டு இந்த சாலிஹா அம்மாவை பார்க்கிற நேரத்தில் சுபஹானல்லாஹ் மனசு சலிப்படைஞ்சு போகுது. ஆடையில ஒழுக்கம் இல்லை, பேச்சில ஒழுக்கம் இல்லை, முகத்தில் ஒழுக்கம் இல்லை, நடையில ஒழுக்கம் இல்லை. இன்றைக்கு இஸ்லாம் சொன்ன அத்துணை காரியத்திலும் வெறுப்பாக உலகம் இன்றைக்கு காட்டுகிற இன்பத்தில் மிக இனிப்போடு நடந்து கொள்ளுகிற அத்துணை மனைவிமார்களுக்கும் ஒரு உன்னத தியாக தாயாக அன்று ஹதிஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை.